ஹாய் ஹலோ, நான் உங்கள் சந்தியா. Welcome my family. நமக்கு நான் இன்றைக்கி வந்து சண்டே இல்லவா, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சொல்கிறத விட காட்டுறேன். ஓகே, டான் டாடாய். வாவ், கம்ம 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 கம்மன்னு நம்ம மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கோம். ஓகேவா, நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு மட்டன் பிரியாணி. ஆவி பறக்க இருக்குல்ல. இப்போதைக்கு மட்டன் பிரியாணி வந்து சமைச்சு எடுத்து வச்சுருக்கேன். என்ன நெக்ஸ்ட் அடுத்தடுத்து என்னன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்கு, முட்டை ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. சரியா, சிக்கன் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம வீட்டில் லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. சண்டே ஸ்பெஷல். ஓகேவா, நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். ஓகேங்க, எங்கள் வீட்டில் பாருங்கள், மட்டன் பிரியாணி, முட்டை, வெங்காய பச்சடி, சில்லி பொரியல். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சண்டே ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா, நான் இப்போ சாப்பிட போகிறேன். வாங்க பிரியாணி சாப்பிடலாம். ஓகே, டாட்டா பாய். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.